Manjolai தொழிலாளர் பிரச்சனையில் நான் தொண்ணூத்தி எட்டிலே தலையிட்டேன் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அந்த பிரச்சனை எனக்கு தெரியாது, நான் போய் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தினேன் என்று நூறு விழுக்காடு வடிகட்டிய பொய் அது. இது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பொய் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மீட்பதற்காக திருநெல்வேலியில் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் சாதி, மத, இன, மொழி என்று எந்த வேறுபாடுமின்றி அனைத்து தொழிலாளர்களும் கலந்துகிட்டாங்க. ஆனால் பறையர் சமூக மக்களை மட்டும் திருமாவளவன் அவர்கள் அதில் கலந்துக்க விடல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தார். அதை தற்பொழுதுதான் நான் பார்த்தேன். அந்த காணொலியில் அவர் சொல்லியிருப்பது பொய். அதுல எப்படி ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய், நான் அப்படி செய்யல, எனக்கு அந்த சம்பவத்தை பத்தியே தெரியாது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மறுத்திருக்கிறார். எங்களுக்கு தெரியும் திருமாவளவன் சார், உங்களுக்கு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனை மட்டும் கிடையாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையை பத்தியும் முழுசா தெரியாது அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்ப நீங்க அதை மறுத்து சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் பொய். அதுவும் ஜமக்காலத்தில் வடிகட்டின பொய் கிடையாது, ஜமக்கால ஃபேக்டரியிலேயே வடிகட்டின பொய். உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் தேவர் சமூகத்திற்கும் தேவேந்திர சமூகத்திற்கும் கூட எவ்வளவு பெரிய சாதிய முரண்கள் இருந்தது, சமூக சிக்கல்கள் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட சாதி வேறுபாடு தேவர் சமூக மக்களும் கூட பெருந்திரளாக கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கு இருந்த பறையர் சமூக மக்களை உங்கள் நிர்வாகியான சேவியர் அப்படிங்கிறவர் மூலமா சொல்லி அங்கு ஒரு பறையர் சமூக மக்கள் கூட கலந்துக்க கூடாது அப்படின்னு செய்த குற்றவாளி, தொழிலாளர்கள் மத்தியில் சாதியை விதைத்த குற்றவாளி நீங்கள் தான். அங்கு எல்லா மதத்தினரும் இருந்தாங்க, எல்லா சாதியைச் சேர்ந்தவர்களும் இருந்தாங்க. ஆனால் எல்லோரும் தொழிலாளர்கள் அப்படிங்கிற ஒற்றை உணர்வுல அங்க அந்த பேரணியில் கலந்துகிட்டாங்க. அங்கு உயிர் நீத்தவர்களிலும் கூட எல்லா சாதியினரும் உண்டு, எல்லா மதத்தினரும் உண்டு. உங்களுக்கு மண்டியிடுவதும் மாற்றி பேசுவதும் புதிதல்ல, அது உங்களுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். ஆனால் குறிப்பிட்ட பறையர் சமூக மக்களை அந்த தேதியில் தொழிலாளர்கள் என்கிற உணர்விலிருந்து அப்புறப்படுத்தி சாதி ரீதியாக துண்டாடிய குற்றவாளி நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். இதுதான் வரலாறு.